ஐயா வணக்கம் ஐயா.
சொல்லுங்க.
ஐயா, அந்த நம்மளுடைய மெத்தடில் வந்து உள்ள உள்ள உள்ளுக்குள்ள உணர்வுகளையும் இல்லைங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டேங்க.
சரி,
அந்த ஆனா வந்து இந்த கடவுளுங்கிற தன்மையை நம்ம பரிபூர்ணமா எப்படி உணர முடியுமா ஐயா? இல்லைன்னா அதை அப்படியே பிளெயினா விட்டுறலாமா ஐயா?
உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஐயா, நான் இந்த வாசி யோகத்துல என் ஃப்ரெண்டு ஒருத்தர் போயிட்டு இருந்தாரு ஐயா.
சரி.
அவரு தன்னை தன்னை அறியணும்னா இந்த மெத்தட்ல தான் போய் கடவுளோட இணைய முடியும் அப்படின்ட்டு சொன்னாரு.
ம்.
அதான் எனக்கு ஒரு குழப்பமா இருந்தது, அதான் கேட்டேன்.
கடவுள் அடையிறதுன்னு சொன்னா எல்லாமே கடவுள் தானே. கடவுளை தவிர வேற என்ன இருக்கு? எல்லாமே கடவுள் தான். கடவுளால தான் எல்லாமே ஆக்கப்பட்டிருக்கு.
ஆ,
இருக்கிறது எல்லாமே கடவுள் தானே.
சரி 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 சரி.
இதுல கடவுளை அடையிறதுன்னு சொன்னாலே கடவுளை அந்நியப்படுத்துற மாதிரிலாம் இருக்கு.
ஆ, அப்படி சொல்றீங்களா? சரி சரி.
ஆமா,
கடவுளுங்கிறது இந்த பொருள்னு சொல்ல முடியாது இல்லையா? எல்லா இதுவுமே கடவுள்.
அதுதான் எல்லாமாவும் மாறி இருக்கு. இப்பவும் அதுதான் இருந்துகிட்டு இருக்கு.
ஆ
அடியில இருக்கக்கூடிய அந்த தன்மை வந்து கடவுள் தன்மை எல்லாத்துக்கும் அடியில இருந்துகிட்டே இருக்கு. அது மூலமா நம்ம உடலா மாறினதும் அதுதான், நம்ம மனசா மாறினதும் அதுதான், எல்லா பொருளாவும் அதுவா தான் இருக்கு.
ஆ ஆ.
அது இல்லாம எதுவுமே இல்லை.
ஓ, சரி சரி சரி.
இப்ப நம்ம நாக்கு வந்து நாக்குக்கு ஏதாவது சுவை இருக்கா?
ஆ
நாக்குக்கு எந்த சுவையுமே கிடையாது. ஆனா அதுல இனிப்பு போட்டா இனிப்பு காட்டும், கசப்பு போட்டா கசப்பு காட்டும். அந்த கசப்பு இனிப்புங்கிறதெல்லாம் நாக்கினுடைய சுவை தன்மை தான்.
ஆ, சரியா.
பட் இருந்தாலும் அப்படி அந்த இதுல வரும்போது நாக்கு தான் அந்த மாதிரி மாறிக்கிடுது. அது அதே மாதிரி இப்ப நமக்கு வந்து கடவுள் தான் எல்லாமே. நாமளா இருக்கிறதும் கடவுள் தான், நம்முடைய மனசா இருக்கிறதும் கடவுள் தான்.
ஆ, சரியா.
இந்த கடவுளை தனியா பாக்குறதுங்கிற மாதிரி எல்லாம் ஒண்ணும் கிடையாது.
அப்படி ஒன்றும் கிடையாது ஐயா. ஆ, சரிங்க ஐயா, நன்றி ஐயா.
சரி.